விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
Japan ஆசிய கண்டத்தில் உள்ள பல தீவுகளினால் உருவான ஒரு நாடாகும். இது பசிபிக் பெருங்கடலின் மேற்கு பகுதியில் அமைந்திருக்கின்றது. டோக்கியோ இதன் தலைநகரமாகும். ஜப்பான் மொத்தமாக 6852 தீவுகளை உள்ளடக்கியது. ஒகைடோ, ஒன்சு, ஷிகோகு, கியூஷு ஆகியன ஜப்பானின் முக்கியமான மற்றும் 97% நிலப்பரப்பை உள்ளடக்கிய 4 பெரிய தீவுகளாக கருதப்படுகின்றது. ஜப்பான் 12.6 கோடி மக்கள் தொகையுடன் உலகின் 11வது இடத்தை பிடித்திருக்கிறது. மேலும் இது உலகினுடைய 3வது மிகப்பெரிய பொருளாதார சக்தியாகவும் விளங்குகின்றது. உலகின் அதிகபட்ச சராசரி வாழ்நாளை கொண்ட நாடாகவும் ஜப்பான் திகழ்கின்றது. மேலும் உலகின் 5வது அதிகபட்ச இராணுவ செலவை கொண்ட நாடாகவும் ஜப்பான் கருதப்படுகின்றது. இந்த நிலையில் ஜப்பானின் வடகிழக்கு கடற்கரைக்கு அப்பால் இருக்கின்ற ஒரு சிறிய தீவில் மனிதர்களை விட பூனைகள் அதிகமாக வாழ்வதாக அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. தஸ்கிரோஜிமா என்ற பெயர் கொண்ட இந்த தீவு பூனைகள் மற்றும் மனிதர்களிடையே உள்ள ஆழமான பிணைப்பை பிரதிபலிக்கும் நெக்கோஜின்ஜா என்று அழைக்கப்படுகின்றது. வரலாற்று ரீதியாக தஸ்கிரோஜிமா தீவு பட்டு உற்பத்திக்கு பெயர் பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தங்களுடைய பட்டு உற்பத்திக்கு தீங்கு விளைவிக்கின்ற எலிகளை விரட்ட பூனைகளை வளர்த்து அவற்றை பாதுகாத்து வருகின்றனர். அதனையும் தாண்டி இந்த பூனைகள் நல்ல அதிர்ஷ்டத்தையும் பெரிய அளவிலான மீன்களையும் தமக்கு தருவதாக அங்கிருக்கின்ற மீனவர்கள் நம்புகின்றனர். கடலுக்கு செல்வதற்கு முன்பதாக வானிலையை கணிக்க இந்த மீனவர்கள் பூனைகளின் நடத்தையை அவதானிப்பார்கள் என்றும் கூறப்படுகின்றது. பூனைகளுக்கும் தீவுவாசிகளுக்கும் இடையிலான உறவு பல தலைமுறைகளாக சிறப்பாக காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த தீவினுடைய அறிக்கைகளின்படி மீனவர் ஒருவர் பல வருடங்களுக்கு முன்பு தவறுதலாக ஒரு பூனையை காயப்படுத்தியதாகவும் இந்த தீவுவாசிகள் அதன் நினைவாக பூனை ஆலயத்தை கட்டியதாகவும் கூறப்படுகின்றது. இந்த செயல் மனித சமூகத்திற்கும் பூனைகளுக்கும் இடையிலான பிணைப்பை மேலும் உறுதிப்படுத்துவதாகவும் அந்த மக்கள் கூறுகின்றனர். இந்த தீவு தஸ்கிரோஜிமா தொஹாகு பகுதியில் அமைந்திருக்கின்ற மியாகி மாகாணத்தில் காணப்படுகின்ற ஒரு சிறிய பகுதியாகும். 2011ஆம் ஆண்டில் ஒரு பெரிய பூகம்பத்தை தொடர்ந்து பேரழிவுகரமான சுனாமிக்கு பின்னரும் உலகளாவிய கவனத்தை இந்த தீவு பெற்றது. தற்போது இந்த தீவில் சுமார் 50 மனிதர்களோடு 100க்கும் மேற்பட்ட பூனைகள் வாழ்கின்றன என்று அந்த தீவின் இணையதளம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. தஷிரோஜிமா அதன் அமைதியான சூழல் மற்றும் அழகான பூனை குடியிருப்பாளர்களுடன் மனிதர்களுக்கும் பூனைகளுக்கும் இடையிலான நீடித்த உறவுக்கு ஒரு சான்றாக உள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது.